அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் பவி.
ஜாது வணக்கம்.
மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி கதைக்க போகிறோம்னு சொன்னால், 2-3 நாள் வீடியோஸ் போடையில் என்னென்னு சொன்னால் வீட்டில் கொஞ்சம் வேலை, அப்போ அதால் வந்து போடலாம் போயிட்டுது. அதே மாதிரி நேற்று ஒரு லஞ்ச் ஒன்றுக்கு போனாங்க. போன இடத்துல வந்து ஒரு கதை ஒன்று 2-3 பேர் வந்து கதைச்சாங்க. அதை வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். நாங்கள் அந்த வீடியோ போடாத காரணமும் இதை பற்றி சொல்ல போகிறோம். என்னென்னு சொன்னால்,
என்ன வீடியோ வீடியோ நான் யோசிக்கிறீங்க?
அந்த ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. எல்லாரையும் இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்வோம், வெளிநாட்டில் இருக்கிறவங்க உதவி செஞ்சால் அதை வாங்கி நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நேற்று வந்து கேட்டவங்க, என்னென்னா நீங்கள் உதவி செய்யலாம் போட்டிருக்கீங்க, செய்யலை, எதுக்கு ஹெல்ப் வேணுமெண்டா சொல்லுங்கண்ணா, நாங்கள் செய்கிறோம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. அப்போ நான் அந்த இடத்துல பெருசாக ஒன்றும் விமர்சிக்காமல் வந்துட்டேன். வந்து தான் யோசித்து பார்த்தேன், இதை பற்றி உங்களோட கதைக்கணும்னு சொல்லி. என்ன சொன்னால் நிறைய பேர் தப்பாக நினச்சிருப்பீங்க, இவங்க என்ன கண்டனுக்காண்டி போட்டிருக்காங்கண்டு.
கண்டனுக்காண்டி போட்டிருக்க முடியாது.
ஆனால் என்ன சம்பவம்னு சொன்னால், அந்த வீடியோஸுக்குள்ள நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. நான் அதெல்லாம் டிலீட் பண்ணிட்டேன். என்னை பார்த்தோன்னு ஒரு மாதிரி இருந்துச்சு, அப்படி டிலீட் பண்ணிட்டேன். என்னென்னு போட்டிருக்காங்கன்னு சொன்னால், நீங்கள் எவ்வளோ தாண்டா கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தாலும், சாரி அப்படி போடல, என்னண்டா
நீ என்ன என்ன உழைக்கிறதுக்கு வழி இல்லாம.
உழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் இதில் இறங்கிட்டீங்களோடா இப்போ ரெண்டு சார். அப்போ நான் யோசித்தேன் உடனே, இப்போ இப்படி Helping Videos போட்டு கொண்டிருந்தால் ஒரு நேரத்தில் நான் நல்லா வந்துட்டேன் வைங்க. நல்லா வந்தாலும் இந்த இவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் என்னடா வெளிநாடுக்காரன் காசை வாங்கிட்டு நல்லா இருக்கிறீங்க, கஷ்டப்படாமல் உழைக்கிறீங்கன்னு சொல்லி.
ம்.
நாங்கள் குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடையை போட்டு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தால் நீங்கள் எப்படி திடீர்னு ஒரு வார்த்தைன்னு சொல்லி விட்டீங்கன்னு சொன்னால் மனசு ஒரு மாதிரி தானே இருக்கும். எப்படி ஒரு 2-3 வருஷத்தில் ஒரு கார் எடுக்கிறோம்னு வைங்களேன், கார் எடுத்தால் கூட நீங்கள் சொல்லுவீங்க வெளிநாட்டில் உதவி தான் என்னை அடுத்த நீங்கள்.
அதே அதே நம்ம சொல்றீங்க. யூடியூப் செய்யறதுக்கே சொல்லி கொண்டு தெரியுதுகள். நீங்க யூடியூப்ல தானே அடி உழைக்கிறீங்க. யூடியூப்பை இப்படியே தெரிய வேண்டியது வீடியோக்களை எடுத்துக்கொண்டு
இப்படியும் கமெண்ட் வந்தது, கோடிகளில் புரளும் பவிஜதுவாம் யூடியூப்பில்.
இந்த பக்கத்து கோடியில வந்து
இந்த தெருக்கோடி வேணும்னா புரண்டு காட்டுறேன், வந்து பாருங்க எல்லாரும். யூடியூப்பால் இன்னும் எங்களுக்கு இன்கமே வேற வெளிக்கிடையில வந்தா.
இந்த சில இது இந்த விஷயங்களை நான் நிறைய தடவை நோட் பண்ணியிருக்கேன். சில பேர் நாக்களை குறிப்பிட்டு சொல்லல. இப்போ நாங்கள் இப்போ டிக்டாக்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாவிலேயோ வீடியோ போட்டால் இப்போ எங்களுக்கு நிறைய லைக்ஸ் போகுது அப்படின்னு சொன்னால் அதை குழப்புற விதமாக என்னென்னு சொல்கிறது, நீங்கள் அந்த கண்ணாடி போட்டு செய்யாதீங்க, நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டு செய்யாதீங்க, நல்லா இருக்காது, நீங்கள் வேணுமெண்டா போட்டை கொஞ்சம் பெருசாக வச்சு செய்து பாருங்க, நல்லா இருக்கும், போயிண்ட பாட்டு போயின்ற குரல் வர்ற பாட்டுக்கு செய்தா போயின்ற குரலுக்கு செய்யாதீங்க, கேர்ள்ன்ற குரலுக்கு செய்யாதீங்க, அந்த அப்படி குழப்பி விடுறது. ஏன் அப்படி இருக்கீங்க? நாங்களே நிறைய பேரை பார்க்குறோம். குறை இருக்குன்னு தெரிஞ்சால் நானும் போய் சொல்ல மாட்டேன், இருக்கா ஓகேன்னு சொல்லி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்.
இதுகள் வந்து எங்களை குழப்பறதுக்காண்டி இப்படி சொல்கிறது ஏன் அந்த புத்தியன்னு தெரியல. நான் நிறைய நாளாக இது சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு இருந்தேன். நான் இந்த பிரெயின் வாய்ஸ் பண்ணுறது என்ன நாங்கள் அப்புறம் அதை நான் அடுத்த கட்டம் அதை செய்ய மாட்டேன் தானே, இப்படியே விட்டோம்னா அதில் லைக் போகும் அப்படின்னு சொல்லி.
ம். ம். உண்மதான்.
ஏன் தான் அப்படி இருக்குங்க? ரீபோஸ்ட் சில இதில் பார்ப்பேன், ரீபோஸ்ட் அடிக்குங்கள், அப்புறம் கொஞ்சம் தலை எடுத்து விட்ருங்க. நான் நேராகவே இருந்து பார்த்துருக்கேன். சில பேர் என் வீடியோஸுக்கு பார்த்துருங்க, ரீபோஸ்ட் அடிக்குங்க, அப்புறம் எடுத்து விடுங்க. என்னத்துக்கு உதவி அது? ஏன்டா அவன் ஒரு ரீபோஸ்டாலே எனக்கு லைக் வந்துருமன்றவன்.
லைக் பண்ணணும்னு சொல்லி.
இந்த உலகம் என்ன உண்மையா அந்த என்ன ஏதோ ஒரு டைலாக் இருக்குல்லப்ப, இந்த உலகம் எதை நோக்கி பயணமாயிட்டு இருக்குன்னு தெரியவே இல்லை.
நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட ரீபோஸ்ட் கேட்குறதுல வந்து உங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ செஞ்சு தான் இவ்வளவு லைக்ஸு, இவ்வளவு கமெண்ட்ஸுகள், இவ்வளவு ஃபாலோவர்ஸ்.
இப்போதான் அந்த ரீபோஸ்ட் ஆப்ஷனே வந்திருக்கு போல.
ம். அப்போ நீங்கள் ஈஸியாக ஒரு வீடியோ செஞ்சு போட்டு அண்ணா ரீபோஸ்ட் பண்ணி விடுங்கண்ணா, ரீபோஸ்ட் பண்ணி விடுங்கண்ணான்னு கேட்டு கேட்டு வருவீங்க. சில பேர் மெசேஜ் போடுவீங்க.
கால் பண்ணுறது இந்த கஷ்டம் வேலை டைம்களில்.
அந்த இதெல்லாம் ரீபோஸ்ட் எல்லாம் நீங்களாக கஷ்டப்பட்டு செய்யணும் வீடியோஸ் மற்றாக்கள் பார்க்குற மாதிரி. இப்போ நாங்கள் ரீபோஸ்ட் பண்ணால் நிறைய பேர் காட்டும், அது வேறு விஷயம்.
அதே மாதிரி நான் நிறைய இடத்துல நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், வந்து ரீபோஸ்ட் பண்ண சொல்லி கேட்குறீங்க. ரீபோஸ்ட் பண்ணுறது பெரிய பிரச்சனை இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சோங் எடுக்கணும். நீங்கள் எடுக்கிற சோங்கள் எல்லாம் வேறு குப்பத்தனமான சோங்கள் எடுப்பீங்க, அதுக்கு ரீபோஸ்ட் அடிக்க நினைக்கிறீங்க.
குப்பத்தனான வீடியோஸை போட்டுட்டு அதுக்கு ரீபோஸ்ட் அடித்தா
இதுகள் வருத்தத்தில் பேர் யார் ரீபோஸ்ட் அடிச்சு கொண்டு
அப்படி இல்லை கதைக்க விளையிட்டு இருக்காங்க எங்களை. அப்போ அதால் வந்து ரீபோஸ்ட்டுகள் வந்து யார்கிட்டையுமே கேட்காதீங்க.
புரிஞ்சு கொள்ளுங்க. அப்புறம் இதையும் திமிரன்னு சொல்லிடாங்க.
ஏன்னா ரீபோஸ்ட்லாம் கேட்டு தான் நீங்கள் வந்தால் அப்படி. இப்போ நான் சொன்னேனே, இப்போ நான் ஹெல்ப் பண்ணி தான் முன்னுக்கு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீ ரீபோஸ்ட் அடித்து தான் உனக்கு லைக் வருதுன்னா சொல்லுவாங்க எல்லோரும்.
அடுத்தவன்ட சொல்ல கேட்டு வாழ வேணாம் தான் இந்த உலகத்தில். ஆனால் இப்படியான விஷயத்துல பார்க்க வேணும்.
ம்.
அப்புறம் நாங்கள் ஒரு நேரத்தில் நானும் வெறும் யூஸ் பண்ணுற ஐடி இப்போ ரெகுலராக நான் தான் கூட வீடியோ தனியாக போட்டு கொண்டிருக்கேன். அப்போ ரீபோஸ்ட் அடிக்க நினைக்கிங்க, நான் தான் அடிக்கிறேன்னு நினைக்கிங்க. இது எல்லா படியங்களுக்கும் அடிச்சு கொண்டு இதுன்னு சொன்னால் இது மாதிரி போயிடும்.
ம்.
ரீபோஸ்ட் கேட்குற பிரச்சனை இல்லை.
அதால் ரீபோஸ்ட் வந்து கேட்காதீங்க. கேட்டாலும் என்ன சொல்கிறது, நாங்கள் பெருசளவுக்கு ரீபோஸ்ட் அடிக்கிறதுக்கு நேரமும் இல்லை, மெசேஜ் பார்க்கவும் நேரம் இல்லை. ஸோ இது திமிர் இல்லை. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சால், சாரி, கஷ்டப்பட்டு உழைச்சி வீடியோ போட்டால் தான், உழைச்சேன்னு சொல்ல மீனிங் ஒர்க் பண்ணி வீடியோ போட்டால் தான் மற்றவர்கள் பார்ப்பாங்களே. எடிட்டிங்கில் பெஸ்ட்டாக செஞ்சால் தான் பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு சும்மா கண்டவாட்டுக்கு எடுத்து போட்டு ரீபோஸ்ட் அடிக்கன்னு சொன்னால் எந்த பிரயோசனமும் இல்லை. நாங்கள் ரீபோஸ்ட் அடித்தா நிறைய பேருக்கு மேலே காட்டும், அந்த தட்டி தட்டி கொண்டு போக காட்டும் வீடியோஸில். ஆனால் அப்படி போட்டு உங்களுக்கு பிரயோசனமே இல்லை.
வந்து கேட்பாங்க, என்னத்தில் அக்கா வீடியோ எடிட் பண்ணுறீங்க, ஃபோனில் என்னடா? ஃபோன்லையா பிசிஎல்லாம் எடிட் பண்ணுறீங்க போல, ஃபோனில் இப்படி வராது. இந்த ஏதோ நாங்கள் நீங்கள் எடிட் பண்ணினா நான் எடிட் நாங்கள் சொல்லி நீங்கள் எடிட் பண்ணி நல்லா வந்துடுவீங்கன்ற மைண்டில் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கிறீங்க.
கேப்கட்லாம் எடிட் பண்ணுறோம்.
கேப்கட்லாம் இல்லைக்கா வேறு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா என்னத்தை நான் அப்புறம் இனி சொல்கிறது?
கேப்கட்டில் வந்து
எடுத்தும் காட்டுறேன், எடிட் பண்ணுறதை எடுத்தும் காட்டுறேன். அதுக்கு பிறகு நம்புதுகள் இல்லை.
கேப்கட்டில் வந்து ப்ரீமியம் வேர்ஷன்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் பே பண்ணணும். நாங்கள் மந்த்லி மந்த்லி பேமெண்ட் கட்டி தான் வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணுறது. ஏன்னா நார்மல் ஃபில்டர்ஸ் மட்டும்தான் வரும், ப்ரீமியத்துக்கு மட்டும்தான் ப்ரோ வேர்ஷன் எல்லாமே வரும். அப்புறம் நீங்கள் பேமெண்ட் கட்டினா தான் வரும். அதை விட்டுட்டு பிசியில் செய்யணும்னு சொல்லி அதெல்லாம் போய் வேலை. பிசிலெலாம் போட்டு எடிட் பண்ணி போகிறோன்னா அந்தளவுக்கு எங்களுக்கு தெரியாது. அப்போ அதால தான் இந்த வீடியோ நாங்கள் போடலை. நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்ச கஷ்டப்பட்டாக்கெல்லாம் இருக்கணும். ஆனால் எடுத்து போட்டு இப்போ வெளிநாட்டால் உதவி கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், கிடச்சி அதை நாங்கள் எங்களுக்கு எதுவுமே எடுக்காமல் அதை அப்படியே கொண்டு போய் கொடுத்தால் கூட நீங்கள் சொல்ல போகிற ஒரு விஷயம், அரைவாசி காசு நீங்கள் அடிச்சிட்டீங்கன்னடா அப்படி.
ம்.
இவ்வளோதான் முக்கி முக்கி கஷ்டப்பட்டு நான் நாய் மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஒரு நேரத்தில் நீங்கள் சொல்ல போகிற ஒரே ஒரு வார்த்தை, நீ கஷ்டப்பட்டு வர இல்லையடா, அவன் வெளிநாட்டிலேருந்து போட்டால் நீ வாழ்கிற, உனக்கு என்னடா கஷ்டம் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிடுவீங்க. ஆனால் அதை கடந்து வந்த பாதையில் எங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னு சொல்லி. எங்களோட பழைய வீடியோ பார்க்குறாங்க எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் எப்படி இருந்த நாங்கள் எப்படி வந்த நாங்கன்னு சொல்லி.
எங்களுக்கு முன்னுக்கே நல்லா மயக்க வச்சுட்டு எங்களுக்கு பின்னுக்கு போய் நல்லா கழுவி ஊத்துறது. ஆனால் கழுவி ஊத்துறது எங்களுக்கு நியூஸ் வந்துடும். ஏன்னா அப்படி இருக்கிறீங்க தெரியாது. இப்பத்திய காலத்துல இப்படி புத்திலாம் தெரியுதுகள் போல.
இப்போதைய காலமே மாறிட்டு இருக்கு. போட்டி பொறாமை இருக்கத்தான் வேணும். போட்டி இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது. நல்ல விஷயம். போட்டி இப்போ நம்ம அவனை விட நல்லா செய்யணும் மட்டும் போட்டி வரணும். அவன் இப்படி செய்கிறானேன்னு சொல்லி பொறாமைப்பட்டவனு சொன்னால் கர்மா விடாது. கர்மா வந்து சுற்றி ஒரு பூமராங் மாதிரி சுற்றி சுற்றி அடிக்குமா. இப்போ நான் கேள்விப்பட்டேன். பூமராங்கண்டா எல்லாருக்கும் தெரியும். அந்த பழைய அரசாங்கங்கள் அந்த எறிஞ்சு விட்டால் திருப்ப சுற்றி கொண்டு வந்து அடிக்கும். அது அதே மாதிரி தான் கர்மா. நான் ஒரு விஷயம் செய்கிறோம்னு சொன்னால் அதை சுற்றி எங்களோட தான் வரும். கட்டாயம் ஒரு நாள் வந்தே தீரும். அது எப்படி வரும், எந்த ரீதியில் வரும்னா யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி தான் இருக்கிற வரைக்கும் மண்டாக்களை நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்வோம்.
அந்த புத்தி வராது இந்த காலத்துல.
ம்.
நல்லா இருக்கும். எங்களை நாங்கள் எங்களுக்கு சின்ன வயசு நாங்களே இப்படி சொல்கிறோம். ஆனால் எங்களை விட பெரிய ஆட்கள் அந்த புத்திலாம் தெரியுது. ஐயோ இதுகள் நல்லா இருக்கக்கூடாது, இதுகள் அப்படி இருக்கக்கூடாது, இது இப்படி இருக்கக்கூடாதுன்னா தெரியுது பெரிய ஆட்களே.
ம்.
சின்ன பிள்ளைகள் எங்களுக்கு அறிவு இருக்கு, இப்படி யோசிக்கணும் அப்படி யோசிக்கணும். என்னையும் இவரையும் பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் மேட்ட மனசை நோவடிக்கவுமே இல்லை.
ம்.
வசதியானாக்கள் கடைக்கு வந்தாலோ கஷ்டப்பட்டாக்கள் கடைக்கு வந்தாலோ நாங்கள் நல்ல விதமாக கழிச்சு நல்ல விதமாக அனுப்பியிருக்கோம்.
எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறது. நீ வசதியாக இருக்கிறீங்க, நீங்கள் கஷ்டப்பட்ட நீங்கள், அப்படி எல்லாமே இல்லை. நான் காசெல்லாம் கஷ்டப்பட்டு இல்லாட்டி நான் ஃப்ரீயாக எல்லாம் டெம்பர் அடித்து கொடுக்குறேன் நான்.
எல்லாரும்
ஏன்னு சொன்னால், ஏன்னா நானும் அப்படி இருந்தால் வந்தேன். நாங்கள் இப்போ எங்களுக்கு தெரியும் மற்றாங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியும். அதால் டிஸ்பிளேயெல்லாம் அடித்தா காசு இல்லை நான் டெம்பர் அடிக்கணும்னு சொன்னால் ஃப்ரீயாக தான் அடித்து கொடுக்கணும் நான். இப்போ அப்படி தான். இது பெருமைக்கான்னு சொல்லல, மற்றாக்களும் அப்படி இருக்கணும்னு தான் சொல்கிறேன்.
ஏன்டா இவ்வளோ எல்லாம் வந்து வெள்ளிக்கிழமையில போய் சாப்பாடு கொடுக்குறவள் கோயிலில், அதெல்லாம் வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கலாம். போட்டால் என்ன, நீ வியூஸ் வாங்குறதுக்காண்டி தான் எடுத்து போடுற, சும்மா ஒரு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு எடுத்து போனேன்னு சொல்லுவீங்க. அப்போ உங்களோட விமர்சனங்களால் தான் அரைவாசி பேர் தூக்குலையும் சாகுறாங்க, சூசைட் பண்ணி சாகுறானுங்கள்.
கதைக்கு போய் நின்று பக்கத்தில் நின்றுட்டு, சரி நான் வீடியோ போடுறேன், நீ காசு எடுத்து சாப்பாட்டுக்கு காசு தான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ நீ கதைக்க மாட்டேன்.
<laughs>
நான் எப்படியோ உழைச்சி வாரேன் தானே, உனக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சும்மா டக்குன்னு கொமெண்டுகளை அடிச்சு விட்டுட்டு போகிறது.
ஓ, நாங்கள் யூடியூப்பால் உழைக்கிறோமோ எதாலேயே உழைக்கிறோமோ, நாங்கள் சொந்தமாக தானே உழைக்கிறோம், அடுத்தவனை பறிச்சு உழைக்கல தானே.
ம்.
இது அறவாசி நினைப்பு. சொந்தக்காரரும் இப்படிதான், இந்த எல்லா அயலாக்களும் அப்படிதான். ஏதோ இவையெல்லாம் எங்களுக்கு சோறை போட்டு படுக்க இடமும் தந்து பாயும் விட்டு குளிக்கவா தனிப்பு விடுறீனா.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, நாங்கள் கூட தகர வீட்டிலாம் இருக்கிறோம். அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாளைக்கு நான் ஹோம் டூர் போடுறோம் பாருங்க அப்பேக்கில். உங்களோட நினைப்பெல்லாம் வித்தியாசமாக இருந்திருக்கும் சில பேருண்ட. ஆனால் அதுக்கெல்லாம்
அதுதான் எங்க என்ன எங்களோட அம்மா சொல்லுவா, என்ன சிரட்டையில கஞ்சி குடித்தாலும் பக்கத்து வீட்டுக்கு சிரட்டையில கஞ்சி குடிச்சா மட்டும் தெரியக்கூடாது, அப்படி வாழ்வோம் பிள்ளைன்னு சொல்லி.
ம்.
காசு இல்லாட்டியும் அடுத்தவங்க வீட்டுக்கு எட்டியே போக மாட்டேன் நாங்களாம்.
ம்.
இப்போ கஞ்சியை காய்ச்சி குடிப்போமோ இல்லாட்டி தண்ணியை குடிப்போமோ குடிச்சிட்டு இருந்துருவோம். அப்படித்தான் நாங்கள் வெளியில் காட்டி கொள்கிறோம். ஆனால் அதுகள் என்ன நினைக்கிறது, இதுகள் பெரிய வசதி தான் போல, இதுகள் இப்படி தெரியுதுகள் அப்படி தெரியுதுகள், அதோ இதோ அங்கே இதோ இங்கேயோ.
உழைச்சி சாப்பிட்டா தான் உடம்புல ஒட்டும்.
இப்போ எங்களை ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேற நாம் வேற இன்வைட் பண்ணலையேன்னு சொன்னால் நாங்கள் அதில் இதோட இதாகிடுவோம், ஐயோ எங்களை கூப்பிடலையே என்று சொல்லி நாங்கள் ஃபீல் ஆயிடுவோம். நீங்கள் மதிச்சா நாங்களும் மதிப்போம், நீங்கள் மதிக்கலைன்னா நாங்களும் மதிக்க மாட்டோம். அதில் சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நீ மரியாதை தான் நான் மரியாதை தான்.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே. அப்போ அதால் நான் வீடியோ போடாத காரணம் இதுதான். அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாம் நினைச்சிருப்பீங்க இவ்வளோ நாளாக அவங்க சும்மா வியூஸுக்கு போட்டாங்கன்னு சொல்லி. உண்மையான காரணம் இதுதான். பண்ணுறது விஷயம் இல்லை. நான் என்னுடைய எந்த ஃப்யூச்சரையும் யோசித்து பார்த்தேன். என்னென்னு சொன்னால், ஒரு நேரத்தில் நல்லா வந்தாலும் நீங்கள் இப்படி குத்தி காட்டிடுவீங்க. அப்புறம் நான் நல்லா வந்ததுக்கு ஒரு பிரியோசனமே இல்லையே. பார்க்குறவன் போகிறவன்லாம் அந்த கதை சொல்லுவான். இந்தா என்ன சொன்னால், இப்போ நிறைய Helping Video செய்கிற ஆட்களை பற்றி நிறைய பேர் கதைக்கிறது இந்த விஷயந்தான்.
அண்டைக்கு அந்த கொழும்புல ஒரு அக்கா வீடியோ செய்கிறா, அவங்க ஒரு அக்காவுக்கு வீடியோ செய்தா, அப்போ நான் அவங்களோட ரெகுலராக பார்க்குறது. அதில் போய் ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கிறான், ஒரிஜினல் ஐடி தான், அதில் போய் ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கிறான், நீ உதவி செய்கிறேன்னு சொல்லி உன்ற மூஞ்சைக்குகளுக்கு க்ரீமுகளையும் வாங்கி பூசி கலர் கலரில் நெயில் பாலிஷும் அடிச்சு கொண்டு திரியிறதுக்கு தான் நீ சரி என்றான்.
<laughs>
அந்த அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு மலை பிரதேசம் எல்லாம் போய் உதவி செய்வா, நடந்து வெயிலுக்கு நின்று.
ம்.
அதே மாதிரி உதவி செய்கிறது மட்டும் இல்லை, அவன் இதில் பாணியிலே பார்த்தா விளங்கும். ஒரு கஷ்டப்பட்டதோ ஒரு குப்பை அணிக்கிற பிள்ளையோ வடிவாக கட்டி பிடிச்சி கொஞ்சி தலை தடவி அந்த அன்பா தான் செய்கிறான். அதையும் போய் ஒரு ஒரிஜினல் ஐடி அவனை பார்க்குறான், ஒரிஜினல் ஐடி வந்து போய் கதைக்கிறான்.
இவங்கெல்லாம் என்ன செய்யும் இப்படியே குறை கழிச்சு கழிச்சு திரும்பி பார், நீ எங்கே இருக்கிறியேன்னு அதே இடத்துல இருப்ப.
அதே இடத்துல இருக்க போகிறீங்க,
அடுத்தவனை இப்படி கழிச்சு கழிச்சு அது உன் விதி இல்லை, உனக்கு அது கர்மா அப்படியே ரெகுலராக அப்படியே க்ரியேட் ஆகிக்கொண்டே இருக்கும்.
நடந்து கொண்டே இருக்கும்.
உனக்கு கடைசி மட்டும் நீ அதுலையே தான் இருக்கணும். நல்லா வந்தால் ஃபேக் ஐடி போடுறது, ஃபேக் ஐடி போட்டால் நாங்கள் நல்லா ஆயிடுவோமா? சொல்ல போனால் என்ன இப்படி சொல்லணும் என்னப்பா, ஃபேக் ஐடி போடுறியா, என்னை பற்றி ஒரு தப்பாக போடுறியா, அதுண்ட ஆதாரத்தை போட்டு நீ போடு, அதுக்கப்புறம் ஓகே தானே இருக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம்லாம் அழுவேன் என்னப்பா ஃபேக் ஐடிக்கு அளவழிக்கிட்டுருவேன்.
முதல்ல சும்மா ஃபேக் இருந்தாலும் அளவு விளக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் எல்லா விஷயங்களையும் கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. அதால தான் நான் இந்த விஷயத்தை இப்போ கதைச்சேன். நான் இந்த வீடியோ என்னத்துக்காண்டி போட்ட நாங்கள், என்னத்துக்காண்டி போடையில்லைன்னு சொல்லி.
இந்த உதவி செய்ய வந்த மனசையே நீங்கள் இப்படி மாத்துறீங்கடா, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க?
எங்களே சின்ன விஷயம் ஒரு வீடியோஸ் எடுத்து அவங்கள தெரியப்படுத்தி உதவி பெற்று கொடுக்குறது. ஆனால் எந்த பிற்காலத்தையும் நான் யோசிக்கணும்.
கமெண்ட் போடுறவங்க இருந்து சாப்பிட்றீங்க, உடுப்பு இருக்குது இருந்துட்டு கமெண்ட் பண்ணுற ஆக்களுக்கு சொல்கிறேன், நீ ஒன்று நினச்சிப்ப, நீ சாப்பிட்ற, உடுப்பு போடுற, காசு வச்சிருக்கிற, எல்லா இடமும் சுற்றுற. ஆனால் நாங்கள் உதவி செய்ய போகிற ஆட்கள் ஒருவேளை சோத்துக்காண்டியே கஷ்டப்படுது. அந்த ஒரு சோறு கிடைச்சாலே அதுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக திருப்தி மாதிரி.
ம்.
ஆனால் அதையும் நீங்கள் தட்டி பிடுங்கி கமெண்ட்டுகள் பண்ணி அந்த என்ன எத்தனை கொலை வந்திருக்கு அந்த ஈஷா அக்கா அந்த அதுவும் ட்ரோல் பண்ணி அதையும் கொண்டு
மூட் அப்செட் ஆகிருக்கு.
இதெல்லாம் கணக்கெடுக்கக்கூடாது. ஆனால் நீங்களாம் ஆறுன்னு சொல்லி நான் யோசிக்கிறேன், எப்படி இப்போ அப்படி புத்தியில் இருக்கிறீங்கன்னு சொல்லி யோசிக்கிறேன். என்னப்பா
நான் மைண்ட் அப்செட்டாக இருக்குது. என்ன இப்படி இருக்கிறாங்களோ தெரியலை. சரி, சொல்ல
ஒருவேளை லூஸாக இருப்பாங்களோ டவுட் இருக்கலாம்.
வந்த விஷயம் சொல்லியாச்சு. கொஞ்சம் மைண்ட் அப்செட். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். மறக்காம சேனலை என்ன செய்யணும்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களை ஃபாலோ பண்ணிக்கொண்டே இருங்க. தொடர்ச்சியாக வீடியோஸ் வரும்.
18,000 ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்துட்டுன்னு ரொம்ப thanks.
அப்போ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
அதே
கிட்டடியில் ஹோம் டூர் போடுவோம் கண்டிப்பாக. ஓகே, பாய்.
கண்டிப்பாக போடுவோம் டூர்.